புத்த மடாலயங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு வேளை தான் அவங்களுக்கு வேலையே. ஒரு வேளை தியானம் பண்ணுவது, இன்னொரு வேளை மதிய உணவுக்காக பிச்சை எடுப்பது. அந்த பிச்சை எடுக்கிறது அதாவது நம்ம பிச்சைக்காரங்க மாதிரி கிடையாது. ஒவ்வொரு வீடு கதவை தட்டி பிச்சை கேட்கறது கிடையாது. இவங்க பயணத்தில் இருப்பாங்க. இதை பார்த்து மக்கள் தானாக கூப்பிட்டு சாப்பாடு போட்டால் சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா பயணத்தில் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்படிப்பட்ட கால சூழலில் புத்தர் தன்னுடைய நெருங்கிய சீடர்களோட பயணம் போகிறார், பிச்சை எடுக்க பயணம் போகிறாரு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதியான வேளையில் யாருமே இவங்க அழைக்கலை. இவங்க அன்னைக்கு முழுசும் பட்டினி. ஒரே ஒரு சீடர் மட்டும் சீவிலி. அவர் தியானமும் பண்ண மாட்டார், பிச்சை எடுக்கும் வரமாட்டார். ஆனால் புத்தருக்குரிய பணிவிடைகளை மட்டும் கரெக்டாக பார்ப்பார். அவ்வளோதான். அவர் தியானத்தில் அவருக்கு ஆர்வம் சுத்தமாக கிடையாது. ரெண்டாவது நாள் ஆகுது. அடுத்து வேற ஒரு கிராமத்துக்கு வேற ஒரு காட்டுப்பாதையில் புத்தரும் அவர் சீடர்களும் பயணிக்கிறாங்க, பிச்சை எடுக்க பயணிக்கிறாங்க. அன்னைக்கு ஒன்றும் கிடைக்கல. எல்லா பேர்த்துக்கும் தியானம் பண்ண முடியாத அளவுக்கு என்ன செய்யுது, பசி மயக்கம் வந்துடுது. அப்பா அன்றைக்கி என்ன செய்யறதுன்னு தெரியல. அதே ஒரு வழியாக வந்து சேர்ந்துடுறாங்க ஆசிரமத்துக்கு, மடத்துக்கு. சாப்பிட்டு சாப்பாடு வழி இல்லாமல் இருக்குது, என்ன செய்யறதுன்னு சாப்பாடை பற்றி சிந்தனையில் தான் மூணாவது நாள் தியானம் ஓடுது. அப்புறம் மதிய வழியில் வழக்கம் போல் இன்னொரு கிராமத்து காட்டுப்பாதையில் கிளம்புறாங்க, பிச்சை எடுக்குது, அது மதிய சாப்பாடுக்கு பிச்சை வேண்டி. அப்போ அன்னைக்கு என்ன செய்கிறாரு புத்தர், அந்த சீவிலின்னு நம்மளுக்கு பணிவிட பார்த்துக்கிட்டு புத்தருக்கு அந்த சீடனையும் கூப்பிட்டு போகிறா, வா போவோம் அப்படின்ட்டு. அவனும் அந்த வரான். இதில் நல்லா கவனிக்கணும். அவனை பொறுத்த வரைக்கும் 3 நேரமும் கொட்டிக்கிட்டு 3 நேரமும் சாப்பிடுவான். மற்ற சீடர்கள் மாதிரி தியானம் பண்ண மாட்டான், பிச்சை எடுக்க வர மாட்டான். ஆனால் மற்ற சீடர்கள் வாங்கிட்டு வரக்கூடிய சாப்பாடை வச்சிருந்து 3 நேரம் சாப்பிட்டுக்குருவான், தண்ணி ஊற்றி வச்சுக்கிறான். அதனால் அவனுக்கு வந்து டெய்லி உணவு சரியாக பயன்படுத்திக்கிட்டான். இவங்க சாப்பிடாம இருந்தாலும் ஏற்கனவே வாங்கிட்டு வந்த சாப்பாடு இருக்கு இல்லையா, அதை தண்ணி ஊற்றி வச்சு பழைய சாதமாக அவன் வச்சு சாப்பிட்டுக்கிட்டான். அவனுக்கு சாப்பாடு அன்றைக்கி முதல் நாள் நைட்டு வரைக்கும் இருந்துச்சு. நல்லா கவனிக்கணும், முதல் நாள் நைட்டு வரைக்கும் அவனுக்கு சாப்பாடு இருந்தது. இந்த சூழலில் மூணாவது நாள் அவனை கூப்பிட்டுட்டு பயணத்துக்கு போகிறாங்க, பிச்சை எடுக்க போகிறாங்க. வழக்கம் போல் டைம் ஆகிக்கிட்டே இருக்குது. டைம் 12 மணி ஆகுது. இவங்க எல்லாரும் பார்க்குறாங்க, அப்பா இன்றைக்கி போச்சு, இன்றைக்கி நம்ம யாரும் ரிட்டர்ன் ஆக முடியாது, இந்த சீவலியை தவிர யாரும் ரிட்டர்ன் ஆக முடியாது, எல்லாம் இன்றைக்கி பசியிலே செத்துற வேண்டியதுதான் அப்படின்னு ஒவ்வொரு சீடர்களும் புலம்பிக்கிட்டே இருக்காங்க.
அப்போ புத்தர் இப்போ 12 மணி ஆகுது. இவங்க இந்த புலம்புல இருக்காங்க. அப்போ புத்தர் கேட்குறாரு தலைமை சீடர் யாதவை பார்த்து, என்னப்பா சீவலி வரானான்னு. சாமி அவனுக்கு என்ன நல்லா ஆடி பாடி கொண்டாட்டமாக வரேன் சாமி, அவனுக்கு கொஞ்சம் கூட ஒரு பொறுப்புணர்வே இல்லை அப்படின்னு புலம்புறாப்புல. சொன்னது மட்டும் இல்லாமல் புத்தர்ட்ட ஆதங்கப்பட்டுக்கிறார். இவர் ஏன்னா தியானம் பண்ணுறாராம், இவருக்கே சாப்பாடு கிடைக்கல, இவர் தியானம் பண்ணி ஒன்றும் நல்ல விஷயம் நடக்கலை, அவன் மாதிரி வாழ்க்கையை கொண்டாடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு வருத்தத்தோடு அவர்கிட்ட பேசுகிறாரு. அடுத்து 1 மணி ஆகுது. அடுத்து இன்னொரு சீடருக்கு கூட வரக்கூடிய இன்னொரு சீடர்கிட்ட பேசுகிறாரு ஆனந்தாட்டா, என்னப்பா சீவலி வர்றானா அப்படின்னு. சாமி என்ன சாமி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள்லாம் 2 நாளாக பட்னியாக கடந்து முழுசாக பட்னியாக கடந்துட்டு மூணாவது நாள் கூட வந்துக்கிட்டு இருக்கோம், எங்களை யாரை பற்றி கேட்டதில்லை, அவனை மட்டும் வரானா வரானான்னு அவன் மேலே மட்டும் அக்கறை காட்டிக்கிட்டு இருக்கீங்க, என்ன சாமி அப்படின்றாங்க. அவர் இப்படி சிரிக்கிறார். மணி பார்த்தா 1:30 ஆகுது. எத்தனை? 1:30. நல்லா கவனிங்க, 2 மணி நேரத்துக்கு அப்புறம் அவங்க பிச்சை கிடச்சும் சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா மதிய வேலை. அப்படியே போய் பார்க்குறாரு. இங்கிட்ட மாறவர்மனை கூப்பிட்றாரு, என்னடா சீவலி வரானா அப்படின்ட்டு. சாமி நீங்கள் வரானான்னு கேட்குறது வந்து புரியுது, நாங்கள்லாம் செத்து போயிடுவோம் இந்த பட்டினியில், ரிட்டர்ன் ஆக மாட்டோம், அதனால் அவனை மட்டும் கூப்பிட்டு போகிற ஐடியாவில் இருக்கீங்க, எங்களை இப்படி வச்சு செஞ்சிட்டீங்களே சாமி அப்படின்னு மாறவர்மன் சொல்கிறாரு. புத்தர் அப்படி சிரிக்கிறாரு. 1:45 ஆகுது. நல்லா கவனிங்க, 1:45 ஆகுது. ஒரு காட்டுப்பாதையில் பயணிக்கிறாங்க. அப்போ லாலி கிளவி வெளியே வந்து பார்க்குது, என்ன யாரோ போகிற மாதிரி இருக்காது, புத்த துறவியில் போகிறாங்களே, இவங்க மதியத்துக்கு மேலே சாப்பிட மாட்டாங்களே விட்டாட்டினா அப்படின்னு ஓடி வந்து எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரணும் அப்படின்னு கூப்பிடுது. அப்போ நல்லா கவனிங்க, அப்போ முதல் ஆளாக போகிறது அந்த சாப்பாடுக்கு முந்திக்கிட்டு போகிறது யார்? நம்ம சீவலி தான். அவர் போகிறாங்க, எல்லோரும் நல்லபடியாக சாப்பிட்றாங்க, நல்லபடியாக முடியுது. முடிச்சதுக்கப்புறம் ரிட்டர்ன் போகிறாங்க. அப்பயும் கேட்குறாரு, சீவலி நீ நல்லா சாப்பிட்டியான்னு கேட்குறாரு புத்தர். உங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடுறாங்க. என்ன சாமி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் 2 நாள் பட்டினியாக கிடந்து எங்களை நல்லா சாப்பிட்டேன்னு ஒரு வார்த்தை கேட்கல, அந்த நாய் நேற்று நைட்டு வரைக்கும் நல்லா தான் சாப்பிட்டுச்சு, ஒரு நேரம் தான் காலைல பட்டினியாக கிடந்திருக்கு, நாங்கள் 2 நாள் 8 நேரம் சாப்பிடலை அப்படின்னு ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசுகிறாங்க. ஒவ்வொரு யார், நம்ம மாறவருமே, நம்ம யாதவு, நம்ம கிருஷ்ணு, நம்ம சதீஷ் எல்லாம் பேசுகிறாங்க. புத்தர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, அவன் இன்றைக்கி கூட வரலைன்னா இன்றைக்கும் உங்களுக்கு சாப்பாடு கிடச்சிருக்காது அப்படின்னு. என்ன சாமி சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ஒரு உண்மை, அவன் போன பிறவியில் யாருன்னு தெரியணும் இல்லையா? போன பிறவியில் சீவலி ரோட்டில் கிடைக்கக்கூடிய, அதாவது குப்பையில் போடக்கூடிய சாப்பாடை சாப்பிட்டு வாழ்ந்த ஒரு பிச்சைக்காரன். ஒரு நாள் அவனுக்கு ஒரு வாரம் 10 நாள் பட்டினியில் கிடைக்கும். அவன் மரணத்தின் தருவாயில் போயிடுறான். தண்ணி குடிச்சு பார்க்குற மரணத்தின் தருவாயில் இருக்கேன். அந்த டைம் ஒரு ஃபங்க்ஷன்லேருந்து ஒரு சாப்பாடு, ஒரே ஒரு இலையில கொஞ்சோண்டு சாப்பாடோட, அது வேஸ்ட்டாக உணவு, வீணாக்கப்பட்ட உணவு குப்பை தொட்டியில் விழுகுது. அதை சாப்பிட்றான். அதை சாப்பிட்டு அதனால் அவனால் இன்னும் ஒரு 2 நாள் உயிர் வாழ முடியும். அந்த அளவுக்கு அவனுடைய அந்த சாப்பாடோட அளவு அவனோட உயிர் வாழக்கூடிய சக்தி கொடுக்குது. அந்த நேரம் பார்த்து இவனை விட ஒரு பட்டினியாக கிடக்கக்கூடிய ஒரு நாய் அவனுடைய முகத்தை வந்து பார்க்குது. அப்போ இவனால் நல்லா கவனிங்க, கொடுக்கும் மனம் தான் நான் சொல்ல வரேன். கொடுக்கும் மனம், கொடுக்கும் மனசுக்கும் எடுக்கும் மனசுக்கும் புரிஞ்சுக்கோங்க. கொடுக்கும் மனத்துக்கும் எடுக்கும் மனசுக்கும் வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. எடுக்கும் மனம் என்ன செய்யும்னா, இதெல்லாம் நடந்துட்டால் நான் இதை செய்கிறேன்னு சொல்லும். ஆனால் கொடுக்கும் மனம் இருக்கு இல்லையா, இருக்கிறத கொடுக்கும். அப்போ நாய்கிட்ட கேட்குறேன், என்ன பண்ண முன்னாடி வந்திருந்தா நான் உனக்கு சாப்பாடை போட்டு கூட நான் செத்து போயிருப்பேனே, நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நீ வரைய நான் என்ன செய்கிறது அப்படின்ட்டு அப்படியே கவலையில் ஆள்றான். நான் எவனுக்கு கவலையை பாருங்கள், இந்த கவலை இருக்கு, இதுதான் பேரன்பு. அப்போ சீவலி போன பிறவியில், அது முந்தைய பிறவியில் என்ன செய்கிறாரு, சரி நாய் இதால் எச்சி சாப்பிடும்லன்ட்டு தொண்டைக்குள்ளே கையை விட்டு எடுத்து வாந்தி எடுக்கிறாரு. அதை சாப்பிட்டு அந்த நாய் இதாகுது, இவர் இறந்துடுறாரு. அப்போ தான் இவருக்கு ஒரு வரம் கொடுக்கப்படுது. அந்த நாய் வந்து ஒரு கடவுளாக நினச்சி வரம் கொடுக்குது. நீ ஒவ்வொரு பிறவியிலையும் உனக்கு உணவு பஞ்சமே வராது, நீ எங்கே இருந்தாலும் உணவு உன்னை தேடி வரும். ரெண்டாவது, உன் கூட இருக்கிற எத்தனை பேர் இருந்தாலும் சரி அத்தனை பேர்த்துக்கு உணவு வழங்கப்படும். இந்த வரம் கொடுக்கப்படுது. அதனால தான் 2 நாள் நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கல. இன்றைக்கி சாப்பாடு இல்லைன்னா நீங்கள் யாரும் ரிட்டர்ன் ஆக மாட்டீங்க, உங்கள் பாடி தான் ரிட்டர்ன் ஆகும். அதனால தான் இன்றைக்கி சீவலியை கையோடு கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அதனால் உங்களோட கொடுக்கும் மனத்தோட ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கனாலே உங்களுக்கு தியானம் தேவையில்லை, யோகம் தேவையில்லை, பெர்ஃபெக்ஷன் தேவையில்லை. இந்த சமூகம் விரும்பக்கூடிய, இந்த சமூகம் சொல்லக்கூடிய, வாழ்வதற்கு தகுதி என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்கள்கிட்ட இருக்க தேவையில்லை. உங்களுடைய கொடுக்கும் மனம் இருக்கா, அது போதும். இந்த பிறவியை மட்டும் இல்லை, ஒவ்வொரு பிறவியிலையும் உங்களை காப்பாற்றும், உங்களை கரை சேர்க்கும்.